19,05,000 ரூபாய் பே பண்ணி அப்பா இறந்து போயிட்டாங்க. மருந்து பொருட்களை எக்ஸ்பைரி டேட் எவ்வளவு சின்னதா கொடுத்துருக்குறாங்களோ அதே மாதிரி சில நுணுக்கங்களை சின்னதா கையாண்டு பெருசா சம்பாதிக்கிறாங்க சில மருத்துவமனைகள். நம்ம கொஞ்சம் விழிப்பாக இல்லைன்னா மொத்தமா நம்மளை அப்படியே எடுத்துட்டு போயிடுவாங்க, பணம் கூட கிடைக்காது. அன்பு நேயர்களுக்கு Rajesh Kumar இன் தோழமையின் வணக்கம். மே மாதம் 3ஆம் தேதி தன்னுடைய அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக சௌமியா மருத்துவமனையில அட்மிட் பண்றாங்க. அப்பாவுக்கு நுரையீரல 10 விழுக்காடு தொற்று பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. அதனால வெண்டிலேட்டர் வசதியான மருத்துவ செயல்பாட்டுக்கு ஆளாக்கப்படுகிறார். 23ஆம் தேதி இவங்களுக்கு ஒரு அழைப்பு வருது, உங்களை அப்பாவுக்கு நல்ல குணம் பெற்றிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 2 நாள்ல வீட்டுக்கு அனுப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை சொல்றாங்க. 24ஆம் தேதி இவங்களுக்கு ஒரு அழைப்பு வருது, உங்க அப்பா ரொம்ப சீரியஸா இருக்கிறாரு, இன்னொரு மருத்துவமனைக்கு அவசர அவசரமா கூட்டிட்டு போங்க. பிள்ளைகளுக்கு ஒரு ஷாக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 3ஆம் தேதியில இருந்து 23ஆம் தேதி வரைக்கும் இவங்க கட்டின பேமெண்ட் 19,05,000 ரூபாய். 24ஆம் தேதி அவசர அவசரமா ஆம்புலன்ஸ்ல ஏற்றி வச்சுட்டு சொல்றாங்க, நீங்க இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க. இவங்களும் கூட்டிட்டு போய் ஒவ்வொரு மருத்துவமனையா தேடி தேடி அப்பாவுக்கு எங்க இடம் கிடைக்கும் இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரி சுத்தி சுத்தி 25ஆம் தேதி காலையில அப்பா இறந்து போயிடுறாங்க. பில்ல பாத்தீங்கன்னா 19,05,000 ரூபாய். அதுல ஒரு டீட்டெயில்டு டிஸ்கிரிப்ஷனும் கிடையாது. மருத்துவமனைக்கு மாவட்ட சுகாதாரத்துறை ஒரு லெட்டர் அனுப்பி இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, 3 நாள்ல நீங்க விளக்கம் கொடுக்கணும். ஒரு அவசரமான இக்கட்டான சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு நோயாளியை இன்னொரு மருத்துவமனைக்கு நீங்க மாற்றுறீங்கன்னா அங்க அந்த வசதிகள் இருக்கிறதா, படுக்கை வசதி இருக்கிறதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு மாற்றி இருக்கணும். அதையெல்லாம் உறுதிப்படுத்தாம அவசர அவசரமா இந்த பேஷண்டை எதுக்கு ஷிஃப்ட் பண்ணீங்க, அதனுடைய விளக்கம் தருகிறது வரைக்கும் இன்னொரு பேஷண்டை இந்த மருத்துவமனையில அட்மிட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திட்டவட்டமா ஒரு லெட்டர் அனுப்பி இருக்கிறாங்க. 3 நாளா விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது திருப்பூர் மாவட்டத்துல நடந்திருக்கு. நேற்றைக்கு பாத்தீங்கன்னா சென்னை விஜயா ஹெல்த் சென்டர்ல என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாமா?
ரவீந்திரன் அவர்கள் கொரோனா தொற்று காரணமாக கடந்த 4/5/2021 தேதியன்று விஜயா ஹெல்த் சென்டரில் கொரோனா தொற்று காரணமாக அனுமதிக்கப்பட்டார். அப்பொழுது அவருக்கு ஃபீஸாக 7,60,000 ரூபாய் இவர்கள் பெற்றுக்கொண்டுள்ளார்கள். இன்சூரன்ஸ் மூலமாக 7,90,000 ரூபாய் கிளைம் செய்திருக்காங்க. 15,50,000 ரூபாய் ஏற்கனவே பெற்றிருக்காங்க. இது போக ஒரு வாரமாக அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களானாலே தெரில. ஒரு வாரம் கழித்து இறந்து 3 நாள் ஆகுது, பாடியை கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் 8 லட்ச ரூபாய் கொடுத்தா தான் பாடியை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
தமிழக அரசு.
இறையன்பு IAS என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ஃபீஸ் டிட்டர்மினேஷன் சொல்லியிருக்கார். தனியார் மருத்துவமனையாக இருந்தால் கூட இவ்வளோ தான் ஃபீஸ் வாங்கணும், வென்டிலேட்டர் வச்சுருந்தா இவ்வளோ தான் ஃபீஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு டிட்டர்மினேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு வரையறை செய்யப்பட்ட ஒரு புது அட்டவணை ஒன்று கொடுத்துருக்காங்க. தவறினால் அவர்கள் மீது குற்ற நடவடிக்கை மேற்கொள்ளலான்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த சூழ்நிலையில் இவங்க 23 லட்ச ரூபாய் கிளைம் பண்ணியிருக்காங்க. 16 லட்ச ரூபாய் இவங்க பே பண்ணியிருக்காங்க.
போய் எவ்வளவோ கெஞ்சியும் அவங்க எந்த விதமான கன்சிடரேஷனும் பண்ணலை.
வந்து அவங்க இது பண்ணல, எல்லாமே முடிஞ்சு போச்சு, நீங்கள் பில்லு கட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன 6 வயசு பாப்பா இருக்குது. இது வந்து எங்கள் அண்ணி.
இந்த காரியங்களுக்கெல்லாம் நாம எப்படி முட்டுக்கட்டையாக இருக்கிறது? இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். சின்ன மருத்துவக்கு போனா 100 ரூபாய் வாங்குறாங்க, பெரிய மருத்துவமனைக்கு போனா 1000 ரூபாய் வாங்குறாங்க, அது இயல்பு தானே, வசதிகளும் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். அவசர காலகட்டத்துல பெரிய மருத்துவமனைகள், மல்டி ஸ்பெஷாலிட்டி வசதிகளுடைய மருத்துவமனைகள் நல்ல மருத்துவம் பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கையில் போகிற போது பெரிய பணத்தை கொடுங்குறாங்க. அதுக்கு நம்ம சட்டங்களை எடுத்துக்கிட்டு போனோம்னா அவங்க எங்கேயாவது ஒளிவு மறைவாக அவங்களுடைய தாரிஃப் லிஸ்ட்டை காமிக்கிறாங்க, எங்களுடைய ரேட்டு இவ்வளவுதான் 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 அப்படிங்கிறது. எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயிர் காக்க வேண்டிய மருத்துவத்துறை ஈவிரக்கமின்றி இவ்வளவு காசுகளை அள்ளி புடுங்குறாங்களே மக்கள் மத்தியில இருந்து, அப்போ இவங்க அந்த நோயாளியிடம் எவ்வளவு ஈவு இரக்கமாக மருத்துவம் பார்த்திருக்கிறார்கள், அதற்கான ஒரு சான்றிதழ் எங்க இருக்கிறது? இந்த அறையில இந்த நர்ஸ் எத்தனை மணி நேரம் போய் மருத்துவம் பார்த்தாங்களான்னு பாக்குறதுக்கு அறையை கேட்டா அங்க சிசிடிவி ஒர்க் ஆகலைங்கிறாங்க. அந்த அறையில மட்டும் சிசிடிவி இல்லைங்கிறாங்க, அந்த காரிடோர்ல மட்டும்தான் சிசிடிவி இல்லைங்கிறாங்க. அப்போ உண்மை நிலைநாட்டப்படுகிறதா? உண்மையாக இந்த நோயாளிக்கு மருத்துவம் பார்க்கப்பட்டதா? இல்ல காசுக்காக மட்டும்தான் வைத்து வைத்து வைத்திருந்தார்களா? 3 நாள் பணமாக வச்சுட்டு காசு வசூலிச்சிருக்கிறாங்க அப்படின்னு உறவினர்கள் சொல்றாங்க. பாதிக்கப்படுறது நாம மட்டும் இல்லைங்க, அந்தந்த மருத்துவமனையில் வேலை பார்க்கிற மருத்துவ ஊழியர்கள் கூட பாதிக்கப்படுகிறாங்க. அவர்களுடைய நற்பெயருக்கு கூட களங்கம் விளைவிக்கிறது இந்த மருத்துவமனையினுடைய புடுங்கல் காரணமாக. உண்மையாக நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்க்கப்பட்டதாங்கிறத ப்ரூஃப் வேணும் சிசிடிவி காட்சிகளுடன். இந்த மருத்துவமனையில் இந்த மருத்துவத்திற்கு இந்த தொகை அப்படிங்கிறது அனைவரும் தெரியும்படியாக இருக்க வேண்டும். புதிய விடியலுக்காக இந்த புது காட்சிகளை பலருக்கு பகிர்ந்து கொடுங்கள். புத்தம் புது காட்சிகளுக்கு புதிய பார்வை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுங்க. மீண்டும் புது தகவல்களோடு உங்கள் முன் பிரதிபலிப்பேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.